வேண்டி மல்க மேன்மை போல் தெய்வமின்றி விளங்குக உலகமெல்லாம். யோகா புஷ்பம் வேதா புஷ்பவான் புஷ்பவான் சந்திரபாமா ஹவான் புஷ்போ புஷ்பவான் புஷ்பவான் ஏவம் வேத யோ மாமாயுர்ஹம் வேத ஆயதன.
முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பழனி முருகனுக்கு அரோகரா.
திருமாலகத்தியர் அனைவர்க்கும் அருள் தந்த முருகையா. சரவண பவகுக ஷண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா. பழமுதிர் சோலையில் அழகரின் அருகினில் எழிலாய் அமர்ந்த முருகையா.
பழமுதிர் சோலையில் அழகரின் அருகினில் எழிலாய் அமர்ந்த முருகையா.
அவ்வை கிழவிக்கு சுட்ட பழம் தந்து தெவிட்டா தமிழ் கேட்ட முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா. வயலூர் பதியினில் வயல்வெளி நடுவினில் இருமயில் குலவிடும் முருகையா.
வயலூர் பதியினில் வயல்வெளி நடுவினில் இருமயில் கூடவிடும் முருகையா.
அருணகிரியாரின் திருப்புகழ் பதக்கத்தை மார்பினில் அணிந்த என் முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா. எட்டு குடியினில் சிற்பியின் ஒளியினில் உயிர் பெற்று வந்த முருகையா.
எட்டு குடியினில் சிப்பியின் மொழியினில் உயிர் பெற்று வந்த முருகையா.
பச்சை மயிலேறி இச்சை புற வள்ளி தெய்வானையுடன் நின்ற முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
மருதமலையினில் சிறுவாணி தீர்த்தத்தில் குளிர்ந்திடும் குமரா முருகையா.
மருதமலையினில் சிறுவாணி தீர்த்தத்தில் குளிர்ந்திடும் குமரா முருகையா.
பஞ்சவிருட்சத்தை பாவாட்டி சித்தரை காட்டிய கந்தா காத்திடையா. சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. திருப்பரங்குன்றம் வேல் முருகா, திருமணமன்றம் வேல் முருகா. திருப்பரங்குன்றம் வேல் முருகா, திருமணமன்றம் வேல் முருகா. சிவபரங்குன்றம் வேல் முருகா, முதல் படை வீடு வேல் முருகா. சிவபரங்குன்றம் வேல் முருகா, முதற்படை வீடு வேல் முருகா. வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.